இஸ்லாமியர்களின் சொத்துக்களை பறிக்கும் நோக்கத்தில் மத்திய அரசு வக்ஃபு வாரிய சட்டத்திருத்த மசோதாவை கொண்டு வந்துள்ளதாக தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் மாநில தலைவர் அப்துல் கரீம் தெரிவித்துள்ளார். இராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரையில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் தெற்கு மாவட்டம் சார்பில் தவ்ஹீத் முழக்க மாநாடு செம்பித்திடலில் நடைபெற்றது. இந்த மாநாட்டில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் மாநில தலைவர் அப்துல் கரீம் மற்றும் துணைத் தலைவர் தாவூத் ஹைசர் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். இதனைத் தொடர்ந்து மாநில தலைவர் அப்துல் கரீம் செய்தியாளர்களை பேசினார். அப்போது பேசிய அவர், மத்திய அரசு கொண்டு வந்துள்ள வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதா இஸ்லாமியர்களின் சொத்துக்களை பறிக்கும் நோக்கத்தில் உள்ளது என்று கூறினார். மேலும் தமிழ்நாடு அரசு வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதாவை தமிழ்நாட்டில் அமல்படுத்த மாட்டோம் என சட்டமன்றத்தை கூட்டி தீர்மானம் கொண்டு வர வேண்டும் என தெரிவித்தார்.
இவர்கள் வக்ஃபு சட்ட திருத்தம் என்று சொல்வது அதனை மேம்படுத்துவதற்கோ முஸ்லிம்களின் வக்ஃபு சொத்துக்களை பாதுகாக்கக்கூடிய நோக்கத்திலோ இவர்கள் இந்த சட்டத்திட்டத்தை கொண்டு வரவில்லை. முழுக்க முழுக்க முஸ்லிம்களின் உரிமையை பறித்து அவர்களிடமிருந்து வக்ஃபு சொத்துக்களை அபகரித்து அவற்றை தனியாருக்கு தாரை வார்க்கக்கூடிய ஒரு தீய நோக்கத்தில் தான் இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வருகிறார்கள்.